அனைவருக்கும் வணக்கம். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு விநாயக பெருமான் பிடிக்கும் அப்படின்னா விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கன்னி ராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் அடங்கியிருக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மனைவி மூலம் மற்றற்ற மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுக்கு வாய்க்கால் வருமானம் பெருகக்கூடியதாக இருக்கு. விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டு. விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி குவிப்பீங்க. திடீரென ஏற்படும் பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடியதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும். துவக்கத்தில் கையில் எடுக்கும் காரியங்கள் எல்லாமே தடை தாமதங்கள் இன்றி நடைபெறக்கூடியதாக இருக்கு. வேலை முடிக்க தேவையின்றி அலைச்சல் ஏற்படக்கூடியதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நல்ல வருமானம், உணவு வகைகளை உட்கொள்வீங்க. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இதமான சூழ்நிலைகள் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் கூடக்கூடியதாக இருக்கு. பிள்ளைகள் நலன்ல அக்கறை காட்டுவீங்க. குடும்பத்தாருடன் விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள நேரிடலாம். உறவினர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை கூடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் மிக மிக முக்கியமாக பெரியோர்களின் சகாயத்தால் உங்களுடைய பெருவாழ்வுக்கான அஸ்திவாரம் அமையும். சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உடலில் சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கும். வேலை தொடர்பான பிரகாசமாக உங்களுக்கு இருக்கு. சிலருக்கு காரிய தடைகள் காலதாமதங்கள் ஏற்படும். பழைய நண்பர்களுடன் நீங்கள் நல்ல முறையில் இருப்பது உங்களுக்கு நல்லதாக சொல்லப்படுது. பயணத்தின் போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வீட்டில் பெண்களால் அதிக வீண் செலவுகள் ஏற்படும். வேலை விஷயமான அலைச்சல்கள் ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய முன்கோபத்தை குறைத்து நிதானத்தை நீங்கள் கடைபிடித்து பிரச்சனைகளை வராமல் தடுக்க வேண்டும். பணவரத்துக்கு திருப்தி தரக்கூடியதாக இருக்கு. மாணவர்கள் மிகவும் கவனத்துடன் செயல்பட வேண்டியதும் பாடங்களை படிப்பதும் உங்களுக்கு கூடுதல் மதிப்பெண்களுக்கு உதவும். எதையும் சமாளிக்க நீங்கள் திறமையாக இருக்க வேண்டும். சித்திரை ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மனக்குழப்பம் தீரும். எதிலும் நீங்கள் உங்களுடைய பயம் உண்டாகக்கூடியதாக இருக்கு. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். சங்கடமான சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஜீரண கோளாறு போன்ற ஏதாவது ஆரோக்கிய குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருக்க வேண்டும். கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனைகள் மற்றும் தர்ம சிந்தனைகள் ஏற்படும். சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படும். எதிர்பாராத தனவரவு, வஸ்திர லாபம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக சொல்லப்படுது. அரசு துறை மூலம் எதிர்பார்த்த ஆதாயம் அனைத்துமே விரைவில் கிடைக்கும். சிக்கனத்தை அடக்கினால் சிரமங்கள் குறையும். உடன் பிறந்தவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. பொறுமையை கடைபிடித்து குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற ஆதாயம் இருக்காது. தொலைதூர செய்திகள் வர இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கன்னி ராசியில பிறந்தவர்களின் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில கேது, ரண ருண ரேகஸ்தானத்துல சனி, கலஸ்தரஸ்தானத்துல ராகு, பாக்கியஸ்தானத்துல குரு செவ்வாய், லாபஸ்தானத்துல சூரியன் புதன், விரயஸ்தானத்துல சுக்கிரன் என கிரக நிலைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்துல சுயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாரு. பண வரத்து அதிகரிக்கும். சூரியனின் சஞ்சாரம் மனக்குழப்பம் உண்டாகலாம். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. காரிய தடைகள் விலகும். உங்களுடைய புதன் சஞ்சார பயணத்தால் உங்களுக்கு நன்மை தரும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தொலைதூரத்தில் இருந்து வரும் தகவல்கள் நல்லதாக இருக்கு. தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நிலை மாறி முன்னேற்றம் உண்டாகும். லாபம் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்படுது. திறமையாக நீங்களுடைய பணிகளை நீங்க அமைத்து தருவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு சாதகமான பலன்களை காண்பிப்பாங்க. குடும்பத்தில் இதமான சூழ்நிலைகள் நிலவும். உங்களது கருத்துக்களுக்கு மாற்று கருத்து இருக்காது. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மன திருப்தியை தரும் வகையில் இருக்கு. வேடிக்கை வினோதனங்களை நீங்கள் கண்டு களிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். பெண்களுக்கு தொலைதூர தகவல்கள் மன மகிழ்ச்சியை தருவதாக இருக்கு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படும். அரசியல் துறையிற்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் சாதகமான நன்மைகளை தரக்கூடியதாக சொல்லப்படுது. கன்னிராசியை பொறுத்தவரை இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக சொல்லப்படுது. பண வரவு ஓரளவுக்கே இருக்கும். சிலருக்கு சிறிய அளவுல ஆரோக்கிய குறைவு, இதனால் மருத்துவ செலவுகள் ஏற்படும். உங்களை தவறாக புரிந்து கொண்ட சகோதரர்கள், உறவினர்கள் உங்களை புரிந்து கொண்டு அன்பு பாராட்டுவாங்க. சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்துல வழக்கமான உங்களுடைய வேலைகளை நீங்க செய்து முடிப்பீங்க. வியாபாரத்துல விற்பனை உங்களுக்கு மந்தமாக தான் இருக்கு. எதிர்பார்த்ததை விடவும் லாபம் குறைவாகவே இருக்கு. கடன் கொடுப்பதையும் வாங்குவதையும் நீங்க கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு செலவுகள் அதிகரிப்பதால் மன அமைதி பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மற்றவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை நீங்கள் சிவபெருமான முழு மனதோடு வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பணப்புழக்கம் உங்களுக்கு கணிசமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய உறவினர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணப்படும். முன்னேற்றத்திற்காக வழிவகைகள் பிறக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகலாம். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாத பிற்பகுதியில் சிலருக்கு தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படலாம். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களை வாங்குவீங்க. பிள்ளைகள் வழியில பெருமைப்படத்தக்க செய்திகளை கேட்பீங்க. திருமண முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். மகளுக்கு நல்ல இடத்துல வரன் அமையும். ஆனால் குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மாத பிற்பகுதியில் உறவினர்களால் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் நீங்க பொறுமையாக இருப்பது நல்லது. குடும்ப விஷயத்தில் அவர்களின் தலையீட்டை நீங்க அனுமதிக்க வேண்டாம். வாகனத்தில் செல்லும் போது மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க நீங்கள் சிவபெருமானை வழிபட்டு செல்வது நல்லது. அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். சிலருக்கு பதவி மாற்றமும் இடமாற்றமும் ஏற்படலாம். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது பொறுமையாக இருப்பது நல்லது. சக ஊழியர்களிடம் போதுமானதான ஒத்துழைப்பு எதிர்பார்க்க முடியாது. மாத பிற்பகுதியில் ஓரளவு அனுகூலமான பலன்களே உங்களுக்கு காணப்படலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விடவும் குறைவாக கிடைக்கும். மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். மாத பிற்பகுதியில் ஓரளவுக்கு
உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மாணவ மாணவியர்களுக்கு மாத பிற்பகுதியில் படிப்பில் ஆர்வம் குறையக்கூடும். பாடங்களில் கூடுதல் கவனம் செலுத்தி படிப்பது நல்லது. அவ்வப்போது தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் பெற்று ஆசிரியர்களின் பாராட்டுக்களை பெற முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாக இருக்கு. உறவினர்களுடன் இணக்கமான சூழ்நிலைகள் காணப்படும்.
குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் ஆலோசனைகளுக்கு மதிப்பு தருவாங்க. அலுவலகத்திற்கு செல்லும் பெண்மணிகளுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.